ரியல் எஸ்டேட் அடிப்படையில் மக்களை ஏமாற்றுவதும் மோசடி செய்வதும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதிகமாயிருச்சு. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ம மக்கள் தொகை ரொம்ப அதிகமாயிருச்சு. இருக்கிற எல்லா டவுன்ஸு எல்லா சிட்டிஸும் ஆல்மோஸ்ட் வந்து அதோடைய கெப்பாசிட்டிக்கும் அதிகமாகவே அதிகமான மக்களை கொண்டு திணறிட்டு இருக்கு. அப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இயல்பாகவே இன்னும் கம்ஃபர்ட்டான அதிக வசதிகள் கொண்ட இடத்த நோக்கி நகரணும், தங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி தாட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அதிகமான தேடலோட இதில் இருக்காங்க. மக்களுடைய இந்த தேவையை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரமோட்டர்ஸ்ன்ற பேரில் இருக்கக்கூடிய மோசடி பேர்வழிகள் மிக சரியாக பயன்படுத்திக்கிறாங்க. அந்த மாதிரி தான் ஒரு வழக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தெலுங்கானாவில் வந்து RERA real estate regulatory authority மூலிமா ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரமோட்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கிளைண்ட்ஸ்லேருந்து, அதாவது அந்த தேவை உள்ள நபர்கள்ட்ட இருந்து நாங்கள் வந்து வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படின்ட்டு பணம் வாங்கிடுறாங்க. பணம் வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் அந்த ஃப்ளாட்டை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருவோம், பொசிஷனை வந்து ஒப்படைச்சிருவோம் அப்படின்ட்டு ஒரு அன்ரிஜிஸ்டர்டு சேல் அக்ரிமெண்ட்டும் போட்டு கொடுத்துட்றாங்க. இதை நம்பி நிறையா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைட்டில் வந்து வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஒர்க் தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. எந்த வகையான முன்னேற்றமும் இல்லை. பணம் கொடுத்த நபர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ப்ரமோட்டர்ஸ் வந்து அணுகுறாங்க. ஆனால் எந்த ப்ராப்பர் ரெஸ்பான்ஸும் இல்லை. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெரால முறையிடுறாங்க, ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியில் முறையிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க, எங்களை நாங்கள் வந்து இப்போ ரெண்டும் பே பண்ண வேண்டி இருக்குது, இஎம்ஐயும் பே பண்ண வேண்டி இருக்குது, இது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுமையாக இருக்குது அப்படின்ட்டு முறையிடுறாங்க. அப்போ வந்து RERA இதை விசாரிச்சுட்டு என்ன சொல்லுது அப்படின்னா இந்த ப்ரமோட்டர் செய்தது வந்து மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னா real estate regulatory act regula regulate regulation and development act two thousand sixteen படி என்ன பண்ணணும் அப்படின்னா செக்ஷன் த்ரீ அண்ட் ஃபோரில் இது வந்து வயலேட் ஆகிருக்கு. இந்த ஆக்ட் படி ஐநூறு square metre five hundred square metre அல்லது எட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு மேலே ஒரு ப்ராஜெக்டில் இருக்குது அப்படின்னாவே அது கண்டிப்பாக வந்து ரெராவில் வந்து RERA ஆக்டுக்கு கீழே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இவங்க பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ், அதாவது ஒரு real estate project five hundred square மீட்டருக்கு விட அதிகமாக இருக்குது அல்லது எட்டு அப்பார்ட்மெண்ட்டை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா அது அதை அட்வர்டைஸ் செய்கிறதுக்கு முன்னாடியே, சேல் பண்ணுறதுக்கு மார்க்கெட் பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதை அதை புக் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ரெராவில் கம்பல்சரியாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்றது தான் வந்து ஆக்ட். அப்போது அதை வந்து ப்ரமோட்டர் வந்து மீறி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ப்ரமோட்டர் சைடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம், ரெரால் அப்ளை பண்ணணும்னா இன்னும் சில விஷயங்கள்லாம் தேவைப்படுது, அதையெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், இந்த ப்ராசஸில் இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் வந்து RERA ரெகுலேட்டரி அத்தாரிட்டி என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, இதில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் த்ரீ வந்து ஒரு அப்சல்யூட், இதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது, அது அப்படின்னா அப்படி தான், அதை வந்து மீற முடியாது அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா section three and four RERA act கீழே வயலேஷன் ஆனனால அவங்களுக்கு வந்து பதினாலு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூற்றி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா ஃபைன் பெனால்ட்டி போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பணம் கட்டினவங்க, வீடு வேணும்னு பணம் கட்டினாங்கல்ல, அவங்களுடைய எல்லாருடைய பணத்தையும் ரீஃபண்ட் பண்ணணும், பதினோரு பர்சன்ட் வட்டியோட ரீஃபண்ட் பண்ணணும் அப்படின்னும், இமீடியட்டாக வந்து ரெரால வந்து நீங்கள் உங்கள் உங்கள் ப்ராஜெக்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னும், அதில் தவறிட்டீங்க அப்படின்னா வித்தின் தேர்ட்டி டேஸில் பண்ணலை அப்படின்னா அகைன் வந்து செக்ஷன் சிக்ஸ்டி த்ரீக்கு கீழே உங்கள் மேலே மறுபடியும் பெனால்ட்டி போடுவோம் அப்படின்னும் ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து மக்கள் வந்து ஒரு இடம் வாங்குறீங்க அல்லது ஒரு ஒரு பிளாட் வாங்குறீங்க, ஃப்ளாட் வாங்குறீங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அக்ரிமெண்ட்டை முழுசாக படித்து பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து சட்டப்படியான எல்லா விஷயங்களையும் கம்ப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்றத உறுதி செஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து வீணாக நம்முடைய தேவைகளை பயன்படுத்தி நம்ம ஏமாற்றுவதற்கு நிறைய நபர்கள் தயாராக இருக்கிறார்கள். நாம் தான் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். நன்றி.